நிறைய பேர் கல்யாணம் முடிச்ச பயந்து கொண்டிருக்கான் நிறைய பேர் கல்யாணம் முடிச்ச பயம் ரசூல் சொல்லி உலகத்தை நிம்மதிக்கு சந்தோஷத்தில் நல்ல விஷயங்களே கல்யாண வாழ்க்கை இந்த உலகத்தில் எனக்கு விருப்பமானது சொன்னாங்க இரண்டாவது சொன்னாரீஸ்வரன் எனக்கு அட்டவாசமான பொருள் சரியான வேண்டாம் மூணாவது சொன்னாங்க என்னுடைய மனைவிமாரோட வாழக்கூடியது வாழ்க்கை சந்தோஷம் இதே போல வாழ்க்கையோட ஆரம்பம் முதல் தொடர்ந்து மாப்பிள்ளை கொண்டாடி தொடர்பு மாப்பிளை தொடர்பு மாப்பிள கொண்டாடியதா உலகத்தில் ஆரம்ப தொடர்ந்து மாப்பிள்ளை கொண்டாடி தொடர்பு இதனால நல்லா கிடையாது இந்த கல்யாண வாழ்க்கையால பிரச்சனை பிரச்சனை உண்டாகிறதுக்கு முதல் காரணம் உறவானல ஹஜீப்பை குலங்கையை விட உறவானல குழந்தையை விட தெளிவாக தான் பேசினேன்னா கல்யாண வாழ்க்கை குழந்தைகள் அப்படி எப்படி போட்டு பார்ப்போம் எப்படி மாப்பிள்ள பாக்கணும் எப்படி போட்டு எப்படி மாப்பிள்ள இப்படி கீப்பா அதான் பேசிக்கிறோம் யாரும்

நான்கு நிகழ் இன்னும் கல்யாண வாழ்க்கை இப்பாதத்தை நினைக்கல நானு நீங்கள் இப்பாதத்தை நினைக்கிறேன் எவ்வளவு சந்தோஷத்தை அதாவது சுபானத்தை கல்யாண வாழ்க்கையில எவ்வளவு தெரியுமா கல்யாணம் பிடிக்காத சந்தோஷம் வந்தா கேட்டு கூட கேட்டுக்கொண்டே கல்யாணம் முடிக்க இல்லையா கல்யாணம் முடிக்க இல்லையா பொன் பார்த்து கொடுப்பாங்க மாப்பிள்ள பார்த்து கொடுப்பாங்க சேர்த்து வைப்பாங்க அன்றாட வாழ்க்கையில இதுவும் ஒரு வேலையா இருந்துச்சு பொன் பார்த்து கொடுக்கறது மாப்பிள்ளை பார்த்து கொடுக்கறது கல்யாணம் முடிக்க வசதி இல்லாமல் அடுத்தவங்க விஷாப்பட்டு உதவி செய்ய சொல்ற உதவி செய்யாப்பா ஒரு மனுஷன் உதவி செய்யறதுக்கு அவங்க தகுதியானது கல்யாணத்துக்கு உதவி கண்டக்கிறதுக்கே கல்யாணத்தை கண்டிக்கின்ற செலவு இல்லை கல்யாணத்தை தேவையான செலவு

சாப்பாடு தேவலாக கூட சாப்பாடு கொடுத்து கல்யாணம் சாப்பாடு நான் எங்க கல்யாணத்துல திங்க வக்கில்லாத தீர்க்க வக்கீல நீங்க சொல்லலாம் தெளிஞ்ச திங்க வக்கில்லாத எங்க கல்யாணத்துக்கு கூட வரும் இப்படி கஷ்டமான ஆக கல்யாணத்துக்கு அந்த வாழ்க்கையோ வரட்டுக்கு சாப்பாடு வாரு

இவ்வளவு மாதம் வரைஞ்சி நிறைய விருத்தோட்டுக்கு போனா துவாது பேரு கல்யாணத்துக்கு சொல்லி நானூறு பேருக்கு வாங்கி யாரா எங்களுக்கு சாப்பாடு தந்தவனை பாவம் அன்னிச்சு மௌத்து வரைக்கும் எல்லாத்துலையும் கல்யாணத்துக்கு போனா